வணக்கம். இன்று 77வது குறள். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். இந்த குறளின் விளக்கம்: எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். எளிய முறையில் விளக்கம்: எலும்பில்லா உடலை சூரியன் எப்படி வறுக்கிறதோ அதே மாதிரி அன்பில்லாத மனுஷனையும் அறம் அல்லது நெறி அழித்துவிடும். அன்பு இல்லாம வாழ்வு நிறைவேறாது. ஆங்கிலத்தில் விளக்கம்: Just as the sun dries up a body that has no life in it, the power of righteousness destroys a person who has no love. A loveless life cannot survive or flourish. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.